தமிழ் தமிழ்னு ஆட்சிக்கு வந்த திமுக இன்னைக்கு தமிழுக்காக என்ன நீங்க பண்ணீங்க? இந்தியாவிலமா எல்லா மாநிலத்திலையும் அவங்க தாய்மொழி படிச்சாதான் பட்டம் வாங்க முடியும். ஆனா ஒரே ஒரு மாநிலத்துல மட்டும்தான் தாய்மொழி படிக்காமலே பட்டம் வாங்கலாம். அது எந்த மாநிலம் யாருக்கா தெரியுமா? என்னம்மா? தமிழ்நாடு. இது எவ்வளவு அசிங்கம் இல்லை, எவ்வளவு அவமானம் நமக்கு. பக்கத்துல கேரளாவில் மலையாளம் படிக்காம அங்க பட்டம் வாங்க முடியாது. கர்நாடகாவில் கன்னடம் படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஆந்திரா தெலுங்கானாவில் தெலுங்கு படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஒரிசாவில் ஒரியா படிக்காம பட்டம் வாங்க முடியாது. மகாராஷ்டிராவில் மராத்தி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. மேற்கு வங்கத்தில் வங்க மொழி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலம் எல்லாம் ஹிந்தி தான், ஹிந்தி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஆனா இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலத்துல தான் தாய்மொழி படிக்காம பட்டம் வாங்குற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. பேரு தமிழ்நாடு. இந்த தமிழ் வச்சுதான் இவங்க ஆட்சிக்கு வந்தது. அடிப்படையில தமிழ் ஒரு கட்டாய மொழியாக, ஒரு பாடமாக, தமிழ் வந்து ஒரு கட்டாய பாடமாக கூட கொண்டு வர துப்பில்லாத திமுக தமிழை ஒரு கட்டாய பாடமா கொண்டு வர முடியல. அது வந்த நாங்க கோரிக்கை வச்சோம், 2006 கொண்டு வந்தாங்க. ஆனா கேஸ். ஏன் அந்த வழக்கை உங்களால வாதாட முடியாதா? வழக்கை கொண்டு வர முடியாதா? ஏன் கொண்டு வர முடியாது உங்களால? சும்மா அப்படியே அமைதியா இருக்கிறீங்க. ஏன் டாஸ்மார்க் ஊழல் 1000 கோடி ஊழல்னு இடி ரேட் பண்ண உடனே ஓடுறீங்களே, உச்ச நீதிமன்றம் ஓடுறீங்களே, அங்க 50 லட்சம் ரூபாய்க்கு முகுல் ரோஹத்கியும் கபில் சிபலும் வைக்கிறீங்களே. ஏன் தமிழ் ஒரு பாடத்தை, கட்டாய பாடத்தை கொண்டு வர்றதுக்கு ஏன் நீங்க மெத்தனமா அமைதியா இருக்கிறீங்க? நினைச்சா நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க, எதுக்கு எதெல்லாம் போறீங்க? ஏன் இதுக்கு ஏன் போல? இந்த கேஸ் வழக்கு அப்படியே அமைதியா நிலுவையில் இருக்கு, ஏன் கொண்டு வர முடியல உங்களால? மனசு இல்ல, தெரியாது, அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா நீங்க எல்லாம் எப்படி அவன் நினைச்சிட்டு இருக்கான், நீங்க எல்லாம் ஏமாளிகள், தமிழக மக்கள் என்ன ஏமாளிகள், சினிமா காமிச்சா போதும். அதாவது அந்த காலத்துல மன்னர்கள் ஆட்சியில மக்கள் கொஞ்சம் கோபமா இருந்தா கூத்தும் குடியும் கொடுப்பாங்க. ஐயோ கோபமா இருக்காடா கூத்து போடுறா, ஆம்பளைங்களும் குடியை கொடுத்துருவாங்க, போதை ஏத்திடுவாங்க. இவங்கெல்லாம் கை தட்டிட்டு மன்னா வாழ்க மன்னா வாழ்கன்னு ஒரு 6 மாசம் கடத்திடுவாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் மக்கள் கொஞ்சம் கோபமா இருந்தா மறுபடியும் கூத்து குடி. இதே தான் நடக்குது, இங்கே நடக்குது. உங்களுக்கு டாஸ்மாக் கடையை திறந்து விட்டுட்டு கஞ்சா கிஞ்சா கொடுத்து விட்டு சினிமாக்கள் டிவி சீரியல் போட்டு இல்ல, ஆனா இவங்க கொள்ளடிச்சிட்டே இருக்கிறாங்க. எங்களை போன்றவர்கள் தான் தொண்டை தண்ணி வத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம். தெரு தெருவா போறோம், ஊர் ஊரா போயிட்டு நடை பயணத்துல இருந்து பண்ணிக்கிட்டு போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. எதுக்கு? உங்க புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும், தமிழ்நாடு காப்பாற்றணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும், நம்ம இயற்கை வளத்தெல்லாம் பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலா பாதுகாக்கணும், நம்ம மலைகள்லாம் பாதுகாக்கணும், ஆறுகள்லாம் பாதுகாக்கணும், ஏரி குள கண்மாயெல்லாம் பாதுகாத்தாதான் வருங்கால சந்ததியினர்கள் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த நோக்கத்துக்காகத்தான் இங்கே நான் உங்களை இன்று சந்தித்திருக்கின்றேன்.